Budget Housing and Properties, Sai Subiksha Nagar, Walajabad, New Airport பக்கத்துல பிளாட் வாங்கலாமா? Call seven double six seven five double zero five double zero.
கிட்ட பேசணும், என் ஒய்ஃப் கிட்ட தகவல் சொல்லிட்டு தான் நான் வருவேன்னு சொல்லி அவங்க எனக்கு எந்த விதமான ஒரு உரிமையும் கொடுக்கல. பக்கத்தில் ராயபுரம் காவல் நிலையத்துக்கு தான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி வலுக்கட்டாயமாக என்னை வாகனத்தில் தான் ஏற்றிட்டு போனாங்க. ஆனால் ராயபுரம் காவல் நிலையம் போகல, அதை தாண்டி தாம்பரம் போகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் திருச்சி போய் ஒரு எந்த விதமான அடிப்படை அடிப்படையான உரிமைகளும் வந்து நான் கேட்ட கேள்விக்கும் பதில் இல்லை, எதுவுமே சாதகமாக நடக்கலை. சரி என்ன தான் நடக்குது பார்க்கலான்னு அஞ்சு மணி வரைக்கும் எனக்கும் தெரியாது எங்கே இருக்காங்கன்னு, கூட்டு போகிறவங்களுக்கும் தெரியாது எங்கே கூட்டு போகிறாங்கன்னு. அஞ்சு மணிக்கு அப்புறம் தான் மருத்துவமனைக்கு கொண்டு போய் அதுக்கப்புறம் கோர்ட்டு கொண்டு போனாங்க. பாலுவண்ணன் பாலுவண்ணனோட வழக்கறிஞர் குழு அங்கே கோர்ட்டில் ஆஜராகி நேற்று வந்து நீதித்துறை மூலயமா எனக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடுத்தாங்க. நீதித்துறை மேலே மிகுந்த நம்பிக்கை உடையவன் நான், சமூகத்தின் மீது ரொம்ப அக்கறை உடையவன் நான். நான் வந்து அதனால் இந்த விஷயம் நான் பேசினதுக்கு காரணமே திருப்பதியில் இப்படி ஒன்று நடந்துச்சு, அது ஒரு சிஎம்மே வெளியே சொன்னார், அந்த தைரியத்தில் தான் நான் பேசினேன். ஒரு சிஎம்ஏ வந்து வெளியே இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு ஆந்திராவில் சொல்கிறாரு, தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நமக்கு வந்து செவிவழி செய்தியாக வந்தது. இங்கே இந்த மாதிரி இரு இருக்கலாம், இருந்திருக்கலாம், இது இருந்தால் ஒரு வேளை அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்றதுக்காக தான் வந்து அதை நான் பேசினது.
இந்த சப்ஜெக்ட் பேச வேண்டாம், நீங்கள் மட்டும்
அது தப்பான முறையில் போய் சேர்ந்துருக்கு. இந்த கோர்ட்டில் அது இருக்கிறதால அதை பற்றி அதிகமாக சொல்லக்கூடாது, பேசவும் கூடாது. இந்த நிலமையில எனக்கு வந்து ரொம்ப ஆதரவாக நான் பேசினதை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு வந்து ஆதரவாக கருத்து சொன்ன இனக்காவலர், எங்கள் குடும்பத்தோட தலைவர் மாதிரி ஐயா மருத்துவர் அவர்களுக்கு இந்த டைமில் நன்றி சொல்லிக்கிறேன். சின்னையாவுக்கும் மனமாற உளமாற நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த எச் ராஜா சாருக்கும் வானதி மேடமுக்கும், அது கூட சமூக வலைதளங்களில் எனக்கு ஆதரவாக பேசின அத்தனை நண்பர்களுக்கும், பல கட்சியை சேர்ந்த பிரமுகர்களுக்கும், திரைத்துறையில் முக்கியமாக நேற்று எனக்கு சாதகமாக பேசின பேரரசு சார், அவங்க எல்லாருக்கும் இதை புரிஞ்சுக்கிட்டு பேசினதுக்கு இந்த டைமில் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். மேலும் திருச்சியில் என் கூட துணையாக உறுதுணையாக இருந்த அத்தனை நண்பர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நிச்சயமாக இதை சட்ட ரீதியாக சந்தித்து நான் சொன்ன விஷயத்தில் இருக்க அந்த உண்மையான கருத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அண்ணன் மூலியமாக இதில் ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி உங்களோட ஒத்துழைப்புக்கும். நான் எதுவும் பர்சனலாக யாரு கூடயும் இதை வந்து கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணுன்ற எண்ணத்தில் சொல்ல, ஒரு அவேர்னஸாக இருக்கணும், இப்படி ஒரு விஷயம் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக சொன்னது தான்.
வேணாம்,
இந்த தொடர்ந்து நீங்க காவல்துறை கூட்டு போகும்போது உங்களுக்கு எந்த உரிமைகளும் கொடுக்கலன்னு சொன்னீங்க.
வேணாம், பதில்
அதான் சார், இது கோர்ட்டில் இருக்கிறதால தான் நான் நேற்றும் பேசலை, இன்றைக்கும் இதை பற்றி பேச விரும்பலை.
போகிறோம் போகிறோம், மேற்கொண்டு எதனா
கரெக்டான நேரத்தில் நான் இன்னும் ரொம்ப
இல்ல, இந்த மனித உரிமைகள் மீறல் மட்டும் சொல்லுங்களேன், என்ன பண்ணாங்க உங்களை நீங்க அரெஸ்ட் பண்ணும்போது?
அதான் சொன்னல சார், அண்ணன் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. நானும் பிகினிங்கில் சொன்னேன் இல்லையா, நமக்கு எதுக்காக Arrest பண்ணுறான்னு கூட சொல்லலை, அதுவே மிகப்பெரிய மனித உரிமை மீறல் தான்.
வேணாம் தம்பி, அப்புறம் பேசிக்கலாம்.
அதனால்
அனாவசியமாக தேவையில்லாமல் இன்னொரு பிரச்சனை.
அதான் அண்ணன் பார்த்துப்பாங்க, எது வந்தாலும் அண்ணன் மூலியமாக தகவல் வரும், நிச்சயமாக நல்ல செய்தி வரும். நன்றி, நன்றி, உங்கள் ஆதரவுக்கு நன்றி.